Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுய சான்று அடிப்படையில் கட்டட அனுமதி பெறறதுக்கு உண்டான வழிமுறைகளை வந்து தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். தமிழகத்தில் 2500 சதுரடி வரையிலான மனைகளில் 3500 சதுரடி வரைக்கும் கட்டப்பட வீடுகளுக்கு சுயசான்று அடிப்படையில் ஒப்புதல் வழங்குற திட்டம் வந்து துவங்கப்பட்டிருக்கு. இதோட அடிப்படையில் பொதுமக்கள் வந்து உரிய ஆவணங்களை ஆன்லைன் மூலமாக வந்து தாக்கல் செஞ்சாங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் கட்டட அனுமதி வந்து கிடச்சிரும். இந்த நிலையில் நகராட்சி நிர்வாகத்துறை வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதில் உடனடி கட்டட அனுமதி தொடர்பாக அரசு பிறப்பித்துள்ள உத்தரவை நகராட்சி, மாநகராட்சி மன்ற கூட்டங்களில் வந்து தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை இயல்பான நடைமுறையாக அமல்படுத்துறதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒற்றை சாளர முறை, அதாவது சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் இதற்கான மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா அதை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் முறையில் வசூலாகிற கட்டணங்களை வந்து உரிய தலைப்பில் பிரித்து ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதியில் வந்து செலுத்தி அதற்குண்டான சான்றை வந்து தலைமைச் செயலகத்துக்கு வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. உடனடி கட்டண அனுமதி வழங்கப்படுற இனங்களில் தொடர்புடைய நிலங்களோட உரிமை விவரங்களை வந்து 15 நாளுக்குள்ளே 100% சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கட்டண அனுமதி வழங்கப்பட்ட 30 நாட்குள்ளே காலி மனை வரி வந்து வாங்கணும், அதாவது காலி இட வரி வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கட்டண அனுமதி பெற்ற 30 நாளுக்குள்ளே பாதாள சாக்கடை உள்ளிட்ட இணைப்புகளுக்கான கட்டணங்களையும் வசூலிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் அனுமதி பெறுவோர் 2 வீடுகளுக்கு மேலே வந்து கட்டக்கூடாது அப்படிங்கிறத அதிகாரிகள் வந்து கள ஆய்வு வாயிலாக உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் நம்ம வந்து கட்டட அனுமதி வாங்கணும் அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு நம்ம போக தேவையில்லை, ஆன்லைன் மூலமாகவே வந்து கட்டட அனுமதி வந்து வாங்கிடலாம். ஆனாலும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில வரிகள் வந்து நம்ம கட்டித்தாகணும். காலியிட வரியாகட்டும், இல்லை வந்து இந்த பாதாள சாக்கடை கிளீனிங்க்கு உண்டான வரி, டெவலப்பிங் சார்ஜ் இதெல்லாம் வந்து கட்டித்தான் ஆகணும். இன்ஸ்பெக்ஷன் சார்ஜ் மட்டும் வாங்க மாட்டாங்க. இன்ஸ்பெக்ஷன் சார்ஜ் வந்து ஃபுல்லாக ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வர்ற அதிகாரிகளுக்கு வந்து நம்ம வந்து ட்ராவலிங் சார்ஜ் இது கேட்டாங்க அப்படின்னா நம்ம கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சரியா அப்படிங்கிறத 30 நாளுக்குள்ளே வந்து வெரிஃபை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னையெல்லாம் வந்து வெரிஃபிகேஷனுக்கு வந்து நேரில் தான் வந்துட்டு இருந்தாங்க. நம்ம வந்து இந்த ஹார்ட் காப்பி எல்லாமே அந்த அலுவலகத்துக்கு கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களே வந்து வெரிஃபை பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆன்லைன் மூலமாகவே எல்லா வெரிஃபிகேஷனும் நடந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இது மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.